கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் நடைபெற்ற ரப்பர் விவசாயிகள் மாநாட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அழகுமீனா அவர்கள் கலந்து கொண்டு குமரி மாவட்டத்தில் மட்டுமே ரப்பர் பயிரிடப்படுவதாகவும், மாவட்டத்தில் உள்ள அதிக மழைப்பொழிவு மற்றும் அதிக ஈரப்பதம், அதிக ரப்பர் மர பால் உற்பத்தியுடன் ரப்பர் சாகுபடிக்கு உகந்ததாக உள்ளதாகவும், குமரி மாவட்டத்தில் ரப்பர் சாகுபடியின் மொத்த பரப்பளவு 29,060 ஹெக்டேர் எனவும், முக்கிய வட்டாரங்கள் மேல்புறம், திருவட்டாறு, தக்கலை மற்றும் தோவாளை எனவும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் உற்பத்தி செய்யும் மொத்த விவசாயிகளின் எண்ணிக்கை 43,415 எனவும், அதில் 43,374 சிறு மற்றும் குறு விவசாயிகள் 21,681 ஹெக்டேர் பரப்பளவில் ரப்பர் உற்பத்தி செய்து வருவதாகவும், சுமார் 40 பெரு விவசாயிகள் 7,373 ஹெக்டேர் பதிவு செய்யப்பட்ட தோட்டங்களில் சாகுபடி செய்கின்றனர். உற்பத்தி செய்யும் ரப்பர் பால் மற்றும் ரப்பர் சீட்டுகளை விற்பனை செய்யும் போது அவர்களுக்கு நல்ல விலை கிடைக்க ஆவண செய்யப்படும் எனவும், முதிர்ந்த ரப்பர் மரங்களை வெட்டி அகற்ற விவசாயிகள் முற்படும் போது மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதி பெற கால தாமதம் ஏற்படுவதால் அதனை குறைத்து வழிமுறைகளை எளிமையாக்கி விரைவில் அனுமதி வழங்க வேண்டிய நடவடிக்கைகள் உடனே மேற்கொள்ளப்படும் எனவும், ரப்பர் விவசாயிகளின் அனைத்து கோரிக்கைகளும் கேட்டறியப்பட்டதாகவும் தெரிவித்தார். காசநோய் ஒழிப்பு நடவடிக்கையின் பொருட்டு நாடு முழுவதும் 100 நாட்கள் காசநோய் கண்டறியும் முகாம் நடத்திட மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இம்முகாமின் மூலம் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தொகையான 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள், சர்க்கரை நோயாளிகள், டயாலிசிஸ் நோயாளிகள், HIV நோயாளிகள், பழங்குடியினர் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு காசநோய் பரிசோதனை அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இது தொடர்பாக குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காசநோய் ஒழிப்பு குறித்து 100 நாள் வாகன பிரச்சாரத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அழகுமீனா அவர்கள், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் திரு மகேஷ், நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் திரு MR Gandhi ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார். மேலும் காசநோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து காசநோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காசநோய் பற்றிய விழிப்புணர்வு செய்தியை ஆட்சியர் வழங்கி காசநோய் இல்லா குமரி மாவட்டத்தை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழியினையும் ஆட்சியர் தலைமையில் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குனர் மருத்துவர் சகாய ஸ்டீபன் ராஜ், காசநோய் பணிகளுக்கான துணை இயக்குனர் மருத்துவர் சுபைர் ஹசன் முகமது கான், மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் பாலசுப்ரமணியன், துணை இயக்குனர் தொழுநோய் மருத்துவர் கிரிஜா, துணை இயக்குனர் குடும்ப நலத்துறை மருத்துவர் ரவிக்குமார் மற்றும் அரசு அதிகாரிகள், காசநோய் பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவர்களின் உயர்கல்விக்கான நுழைவுத் தேர்வு பயிற்சி வகுப்பினை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட தோவாளை வட்டாரம் வளமிகு வட்டாரமாக பல்வேறு கூறுகளின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், தோவாளை வட்டாரத்தை சேர்ந்த 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பல்வேறு தொழில் கல்வி படிப்புகளில் இலவசமாக இடம்பெற்று தங்கள் உயர்கல்வியை தொடர வேண்டும் என்ற நோக்கில் தோவாளை வட்டாரத்தை சார்ந்த 12ஆம் வகுப்பு பயிலும் நீட், ஜி, கிளாட் தேர்வு எழுத ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வழங்கப்பட உள்ளதாகவும், இப்பயிற்சியானது தொடர்ந்து பல்வேறு பாட வல்லுநர்களால் அளிக்கப்பட இருப்பதாகவும், அதன் தொடக்கமாக நீட் பயிற்சி பெறும் 20 மாணவர்கள், ஜி பயிற்சி பெறும் 25 மாணவர்கள், கிளாட் பயிற்சி பெறும் 5 மாணவர்கள் பயிற்சி பெற்று வருவதாகவும், இப்பயிற்சியானது சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை நாட்களில் வழங்கப்பட்டு வருவதாகவும், மாணவர்கள் தெளிவான குறிக்கோளுடன் தமது லட்சியத்தை அடைய கடினமாக உழைத்திட வேண்டும் எனவும், பாடம் சார்ந்த தேர்ந்த வல்லுநர்களால் வழங்கப்படும் பயிற்சியினை மாணவர்கள் முழு கவனத்துடன் கற்று உயர்கல்வியில் சேர்ந்து எதிர்காலத்தை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் ஆட்சித்தலைவர் தெரிவித்தார்.